நல்லா இருக்கீங்களா? லைவ்ல இருக்க எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. லைவ்ல இருக்கவங்க லைக் போடுங்க. இன்றைக்கி நான் என்ன tips கொடுத்துருக்கேன்னா, 5 வகையான கீரைகளும் அதன் பலன்களும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். 5 வகையான கீரைகள் என்னென்ன அப்படின்னா, முடக்கத்தான் கீரை. முடக்கத்தான் கீரை சாப்பிட்றதுனால என்ன நம்மளுக்கு பயன்னா, கை கால் முடக்கத்தை வந்து குறைக்கும். ஓகேங்களா? பெயின் அதிகமாக இருக்கா? ஓகேங்க. நீங்கள் இன்ஜெக்ஷன் போட்டுங்களா? டேப்லெட் கொடுத்துருந்தா டேப்லெட் போடுங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக சரியாயிரும். இந்த லைவ் வீடியோ 5 கீரைகளும் அதன் பயன்களும் இருக்குது. ஆனால் விவரம் இல்லையே சகோ. அதாங்க, அதாவது இந்த கீரை சாப்பிட்றதுனால ஒவ்வொரு கீரைக்கும் ஒவ்வொரு பயன். இந்த கீரை சாப்பிட்றதுனால வந்து என்ன குணமாகும் அப்படிங்கிறத, அந்த கீரை சாப்பிட்டோம்னா இது சரியாகும் அப்படிங்கிறதானே கொடுத்துருக்கேன். இப்போ வந்து முடக்கத்தான் கீரை சாப்பிட்றதுனால என்ன ஆகும்னா, நம்ம கை கால் முடக்கும், அதாவது இந்த ஒரு சைடு வந்து என்ன அது பேரலைசிஸ் ஆனவங்களுக்கு அது வந்து சரியாகிறதுக்கு முடக்கத்தான் கீரை வந்து பயன்படுது அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி கருவேப்பிலை சாப்பிட்றதுனால கண் பார்வை அதிகரிக்கும்னு சொல்லியிருக்கேன். இது ஒவ்வொரு கீரைகள், இப்போ 5 கீரைகள் சொல்லியிருக்கேன். 5 கீரைகள், ஒரு கீரையை அந்த ஒவ்வொரு கீரைக்கும் ஒவ்வொரு பயன் சொல்லியிருக்கேன். நீங்கள் கேட்குறது என்னென்ன நிறைய சொல்லணும்னு சொல்கிறீங்களா? எக்ஸ்ப்ளனேஷன் நிறைய.